வணக்கம். தமிழ் பேசும் மக்களின் உரிமை குரலான வீரகேசரியின் இரவு நேர பிரதான செய்திகள். வாசிப்பது எம் சிகா ரவி மற்றும் மாணிக்கம் நேசமணி. செய்தியாசிரியர் எஸ் லோகேஸ்வரன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
சமன் ஏக்கநாயக்கவுக்கு விளக்கமறியல், ரணிலுக்கு எதிராக மார்ச்சில் வழக்கு தாக்கல். சர்வதேச நாணய நிதிய கடன் திட்டத்தை தொடர இணக்கம், பேச்சுவார்த்தைகளை தொடங்க புதிய குழு விரையும். சட்டவிரோத இழப்பீட்டை மீளப்பெறக் கோரும் மனு, கோட்டாபாய உள்ளிட்டோருக்கு அழைப்பாணை. திருகோணமலை புத்தர் சிலை விவகாரம், கசப்ப தேரர் உள்ளிட்டோருக்கு தொடர்ந்து விளக்கமறியல். தொழிற்சங்க மிரட்டலுக்கு அடிபணிய மாட்டோம், அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ. விமான விபத்தில் மகாராஷ்டிரா துணை முதலமைச்சர் அஜித் பவார் உயிரிழப்பு. மிரட்டல் விடுக்கும் ட்ரம்ப், ஈரானுக்கு ஆதரவாக களமிறங்கிய சவுதி பட்டத்து இளவரசர்.
உள்நாட்டு செய்திகள்.
முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு எதிராக பொதுச் சொத்துக்கள் சட்டத்தின் கீழ் தாக்கல் செய்யப்பட்டுள்ள வழக்கில் இரண்டாவது சந்தேக நபராக பெயரிடப்பட்டுள்ள அவரது முன்னாள் செயலாளர் சமன் ஏக்கநாயக்கவை எதிர்வரும் பிப்ரவரி பதினோராம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு கொழும்பு கோட்டை நீதவான் நீதிமன்றம் இன்று உத்தரவிட்டுள்ளது. இந்த வழக்கு தொடர்பான நீதவான் விசாரணை இன்று கோட்டை நீதவான் இசுரு நெத்திக்குமார முன்னிலையில் எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன் போதே சந்தேக நபரை விளக்கமறியலில் வைக்க நீதவான் உத்தரவிட்டார். இன்றைய வழக்கு விசாரணையின் போது சமன் ஏக்கநாயக்க நீதிமன்றில் முன்னிலையானார். குற்றப்புலனாய்வு திணைக்களம் அவரை இந்த வழக்கின் இரண்டாவது சந்தேக நபராக பெயரிட்டது. மேலும் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தொடர்பான விசாரணை நடவடிக்கைகளை ஒரு மாத காலத்திற்குள் நிறைவு செய்து மார்ச் மாதத்தில் வழக்கு தாக்கல் செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும் என சட்டமா அதிபர் இன்று கொழும்பு கோட்டை நீதவான் நீதிமன்றத்திற்கு அறிவித்துள்ளார். கொழும்பு கோட்டை நீதவான் முன்னிலையில் குறித்த வழக்கு இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே சட்டமா அதிபர் சார்பில் முன்னிலையான மேலதிக சொலிசிட்டர் ஜெனரல் திலீப பீரிஸ் இந்த அறிவிப்பை விடுத்துள்ளார்.
சர்வதேச நாணய நிதியத்தின் கடன் திட்ட உடன்படிக்கையில் எவ்வித மாற்றங்களும் இன்றி அதனை தொடர்ச்சியாக முன்னெடுத்து செல்ல இரு தரப்பினரிடமும் இணக்கப்பாடு எட்டப்பட்டுள்ளது. டிட்வா புயலினால் ஏற்பட்ட சேதங்களை மதிப்பிடுவதற்காக இலங்கைக்கு வருகை தந்துள்ள சர்வதேச நாணய நிதியத்தின் பிரதிநிதிகளுக்கும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிற்கும் இடையிலான சந்திப்பு இன்று முற்பகல் ஜனாதிபதி செயலகத்தில் நடைபெற்ற போதே இந்த இணக்கப்பாடு எட்டப்பட்டுள்ளது.
இக்குழுவினர் கடந்த ஜனவரி இருபத்தி இரண்டாம் திகதி நாட்டிற்கு வருகை தந்திருந்தனர். இவ்விஜயத்தின் போது I M F குழுவினர் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க, பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய, தொழில் அமைச்சரும் நிதி மற்றும் திட்டமிடல் பிரதி அமைச்சருமான கலாநிதி அனில் ஜெயந்த, இலங்கை மத்திய வங்கி ஆளுநர் கலாநிதி பி நந்தலால் வீரசிங்க, திரைசேரி செயலாளர் கலாநிதி ஹர்ஷன சூரிய பெரும, ஜனாதிபதியின் சிரேஷ்ட பொருளாதார ஆலோசகர் துமிந்த ஹுலங்கமுவ உள்ளிட்ட அரசாங்க மற்றும் மத்திய வங்கியின் சிரேஷ்ட அதிகாரிகளை சந்தித்து கலந்துரையாடியுள்ளனர். மேலும் இந்த I M F குழுவினர் அரச நிறுவனங்கள், தனியார் துறை, சிவில் சமூக அமைப்புகள் மற்றும் பல தரப்பினருடன் டிட்வா புயலால் ஏற்பட்ட பொருளாதார மற்றும் சமூக தாக்கங்கள் குறித்து கலந்துரையாடியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதுகுறித்து கருத்து தெரிவித்துள்ள இலங்கைக்கான சர்வதேச நாணய நிதிய தூதுக்குழுவின் தலைவர் இவான் பாபஜார்ஜியோ, இந்த விஜயத்தின் போது உட்கட்டமைப்பு மற்றும் வாழ்வாதாரங்களுக்கு ஏற்பட்ட பாதிப்புகள், இயற்கை அனர்த்தங்களுக்காக அரச மட்டத்தில் முன்னெடுக்கப்படும் நிதிசார் நடவடிக்கைகள், நாணய கொள்கை மற்றும் நிதி அமைப்பின் ஸ்திரத்தன்மை ஆகியவை குறித்த விரிவான கலந்துரையாடல்கள் மேற்கொள்ளப்பட்டதாக குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் அதிகாரிகளின் எதிர்கால கொள்கை நோக்கங்கள், நிதி தேவைகள் மற்றும் விரிவாக்கப்பட்ட நிதி வசதி திட்டத்தின் கீழ் இலங்கையை மீள கட்டியெழுப்புதல் மற்றும் புனரமைப்பு பணிகளுக்கு I M எஃபினால் வழங்கக்கூடிய உதவிகள் குறித்த தகவல்களும் பரிமாறிக் கொள்ளப்பட்டுள்ளன. இலங்கையை மீள கட்டியெழுப்பும் அதேவேளை நிதி மற்றும் கடன் ஸ்திரத்தன்மையில் எட்டப்பட்ட முன்னேற்றத்தை பாதுகாத்தல், அரச முதலீட்டு முகாமைத்துவத்தை வலுப்படுத்துதல், திட்டங்களுக்கான முன்னுரிமைகளை மறுசீரமைத்தல் மற்றும் நடைமுறைப்படுத்தல், அத்துடன் சமூக பாதுகாப்பு வலைப்பின்னலை வலுப்படுத்துதல் ஆகியவற்றில் அரசாங்கம் அர்ப்பணிப்புடன் உள்ளதாக பாபஜாஜியோ மேலும் தெரிவித்துள்ளார். இலங்கைக்கு வழங்கப்படும் விரிவாக்கப்பட்ட நிதி வசதியின் ஐந்தாவது மறு ஆய்வுக்காக பொருளாதார கொள்கைகள் குறித்த பேச்சுவார்த்தைகளை மீண்டும் ஆரம்பிக்க கூடிய விரைவில் I M F குழு ஒன்றை மீண்டும் நாட்டிற்கு அனுப்ப திட்டமிடப்பட்டுள்ளது. பேரண்ட பொருளாதார ஸ்திரத்தன்மையை பாதுகாப்பதற்கும் தாங்கும் திறன் மற்றும் நிலையான வளர்ச்சியை ஊக்குவிப்பதற்கும் மேற்கொள்ளப்படும் முயற்சிகளில் இலங்கையுடனான ஒத்துழைப்பையும் நாட்டிற்கு உதவுவதற்கான தயார் நிலையையும் மீண்டும் உறுதிப்படுத்துவதாக I M F தெரிவித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு மே மாதம் ஒன்பதாம் திகதி அறகலய போராட்டத்தை தொடர்ந்து இடம்பெற்ற வன்முறைகளின் போது வீடுகள் தீக்கிரையாக்கப்பட்டமைக்காக சட்டவிரோதமான முறையில் இழப்பீடு பெற்ற முன்னாள் அமைச்சர்களிடம் இருந்து அந்த பணத்தை மீள பெறுமாறு கோரி அடிப்படை உரிமை மனுவொன்று தாக்கல் செய்யப்பட்டது.
இந்த மனுவில் பிரதிவாதிகளாக குறிப்பிடப்பட்டுள்ள முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ஷ உள்ளிட்டோருக்கு இது தொடர்பான அறிவித்தல் அனுப்புமாறு உயர்நீதிமன்றம் இன்று மனுதாரர் தரப்பு சட்டத்தரணிகளுக்கு பணிப்புரை விடுத்துள்ளது. இதன்படி முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ஷ, முன்னாள் பாதுகாப்பு செயலாளர் ஓய்வு பெற்ற மேஜர் ஜெனரல் கமல் குணரத்ன, முன்னாள் போலீஸ் மா அதிபர் சி டி விக்ரமரத்ன மற்றும் முன்னாள் கடற்படை தளபதி நிஷாந்த உலுகேதன்ன ஆகியோருக்கு இந்த அறிவித்தலை அனுப்ப நடவடிக்கை எடுக்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. மேலும் முன்னாள் அமைச்சர்களான பிரசன்ன ரணதுங்க, டிரான் அலஸ் மற்றும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சின் முன்னாள் செயலாளர் ஜகத் அல்விஸ் ஆகியோருக்கும் இந்த வழக்கிற்குரிய அறிவித்தலை வழங்குமாறு உயர்நீதிமன்றம் தனது உத்தரவில் மேலும் குறிப்பிட்டுள்ளது.
திருகோணமலை கடற்கரையோர பாதுகாப்பு வலயத்தில் சட்டவிரோதமான முறையில் புத்தர் சிலையொன்றை ஸ்தாபித்தமை தொடர்பில் கைது செய்யப்பட்ட பலாங்கொடை கசப்ப தேரர் உள்ளிட்ட நான்கு பிக்குகள் உட்பட பத்து சந்தேக நபர்களின் விளக்கமறியல் நீடிக்கப்பட்டுள்ளது.
හාමුදුරුවන්ට ගහපු පොලිසිය නිදැල්ලේ සිංහල බෞද්ධයන්ට ජය වේවා. කරන්න විතරයි පුළුවන්. අපි අනුර කුමාරගේ සිංහල බෞද්ධ විරෝධය පේනව නේද? ජාතිය රන් විමනක් වේ, ආගම මිනි පහනක් වේ, එය රැක ගන්නට මෙලොවේ.
இன்று குறித்த வழக்கு திருகோணமலை நீதவான் நீதிமன்றில் மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே சந்தேக நபர்களை எதிர்வரும் பிப்ரவரி இரண்டாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதவான் உத்தரவிட்டார். திருகோணமலை நகர கடற்கரையோர பகுதியில் அனுமதியின்றி கூடாரம் ஒன்றை அமைத்து புத்தர் சிலையை ஸ்தாபித்ததாக கரையோர பாதுகாப்பு மற்றும் மூலவள முகாமைத்துவ திணைக்களம் வழங்கிய முறைப்பாட்டின் அடிப்படையிலேயே இந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. கடந்த பதினான்காம் தேதி இந்த வழக்கு முதலில் விசாரணைக்கு வந்தபோது பதினோரு சந்தேக நபர்களில் ஒன்பது பேர் முன்னிலையாகினர். அதனைத் தொடர்ந்து அவர்கள் விளக்கமறியலில் வைக்கப்பட்டனர். கரையோர பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் முன்வைக்கப்பட்டுள்ள குற்றச்சாட்டுக்களை திரும்ப பெறுவதற்கு சட்டமா அதிபர் மற்றும் திருகோணமலை துறைமுக போலீசார் இணக்கம் தெரிவிக்காததால் இவர்களுக்கான விளக்கமறியல் தொடர்ந்து நீடிக்கப்பட்டு வருகிறது. சிறைச்சாலையில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த போது பலாங்கொடை கசப்ப தேரர் தமக்கு இழைக்கப்பட்ட அநீதிக்கு எதிராக உணவு தவிர்ப்பு போராட்டத்தை முன்னெடுத்திருந்தார். இருப்பினும் பின்னர் அந்த போராட்டம் தற்காலிகமாக கைவிடப்பட்டது. கைது செய்யப்பட்டவர்களில் திருகோணமலை ஸ்ரீ சம்புத்த ஜெயந்தி போதிராஜ விகாரையின் விகாராதிபதி கல்யாண வம்ச திஸ்ஸ தேரர் உள்ளிட்ட முக்கிய பிக்குகளும் அடங்குகின்றனர். இந்த வழக்கின் அடுத்த கட்ட விசாரணை பிப்ரவரி இரண்டாம் தேதி நடைபெறவுள்ளது.
தமது சேவையை நிரந்தரமாக்குமாறு கோரி ஆசிரியர் அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் குழுவொன்று ஜனாதிபதி செயலகத்திற்கு முன்னால் ஆரம்பித்துள்ள சத்தியாகிரக போராட்டம் பின்னர் சாகும் வரை உணவு தவிர்ப்பு போராட்டமாக மாறி இன்று மூன்றாவது நாளாகவும் தொடர்கின்றது. கடந்த ஏழு வருடங்களாக பாடசாலைகளில் கற்பித்தல் பணிகளில் ஈடுபட்டு வரும் தங்களை ஆசிரியர் சேவையில் நிரந்தரமாக்குமாறு கோரி ஆசிரியர் அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் இந்த போராட்டத்தை முன்னெடுத்துள்ளனர். ஆரம்பத்தில் ஜனாதிபதி செயலகத்திற்கு முன்பாக அடையாள சத்தியாகிரக போராட்டமாக தொடங்கிய இது தற்போது கோரிக்கைகளுக்கு உரிய தீர்வு கிடைக்காத நிலையில் சாகும் வரையிலான உணவு தவிர்ப்பு போராட்டமாக தீவிரமடைந்துள்ளது.
எந்தவொரு தொழிற்சங்கத்தினதும் அச்சுறுத்தல்கள் அல்லது மிரட்டலுக்கு அடிபணிந்து அரசாங்கம் தீர்மானங்களை எடுக்கப் போவதில்லை என அமைச்சரவை பேச்சாளர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். சுகாதார முகாமைத்துவ உதவியாளர் பதவிக்கு புதிதாக தெரிவு செய்யப்பட்ட இருநூற்று பதினொன்று பேருக்கு நியமன கடிதங்களை வழங்கும் நிகழ்வில் கலந்து கொண்ட போதே அவர் இதனை தெரிவித்தார்.
අපි සෞඛ්‍ය සේවාවේ ඉන්න අය රටේ ආදායම් උත්පාදනය කරන්න මහන්සි නොවුනට ආදායම් උත්පාදනය කරන අයට අවශ්‍ය කරන පහසුකම් ලබා දෙන්න එක ප්‍රධාන ක්ෂේත්‍රයක් අපි. සෞඛ්‍ය සේවාව හරියට වැඩ නොකළොත් අර කියන අපනයන ආදායම ගන්න බෑ. සෞඛ්‍ය සේවාව හරියට වැඩ නොකළොත් අර කියන ආදායම් ඉලක්ක ඉලක්ක යන්න.
சுகாதார சேவையில் நிலவும் மனிதவள பற்றாக்குறையை நிவர்த்தி செய்து மக்களுக்கு தரமான சேவையை வழங்குவதே அரசாங்கத்தின் முக்கிய இலக்காகும். வெளிநாடுகளில் அதிக சம்பளம் கிடைப்பதாக கூறிக்கொண்டு நாட்டை விட்டு வெளியேறப்போவதாக மிரட்டி வேதன உயர்வை கோரும் எந்தவொரு தரப்பினரின் கோரிக்கைகளுக்கும் அரசாங்கம் அடிபணிய போவதில்லை என அவர் தெரிவித்தார்.
රෝහලේ රාජකාරිය පැත්තක තියලා දවස් ගාණක් මෙතනට එන්න සිද්ධ වෙනවා නම්, නිතර නිතර දුරකථන ඇමතුම් සිද්ධ දීලා මගේ වැඩේට මොකද වෙන්නේ කියලා අහන්න සිද්ධ වෙනවා නම්, එයා වැඩ කරන තෘප්තියෙන් නෙමෙයි. ඒතර ප්‍රතිකාර සපයන කෙනා තෘප්තිපත් නොවුනොත් අර අපේ ආර්ථිකය හදන්න ඍජුව දායක වෙන නිෂ්පාදන ක්‍රියාවලිය ඉන්න පුරවැසියාට තෘප්තිමත් සේවාවක් සැපයෙන්නේ නැහැ. නෑ මේක දම්වැලක් වගේ ගැට ගැහිච්ච ක්‍රියාවලියක්. ඒකෙදි හැම දෙනාගේම කාර්යභාරය වැදගත්. හැබැයි මෙහෙමත් එකක් මතක තියාගන්නට ඕන. අපි නැත්තම් ලෝකෙ දුවන්නේ නැහැ කියලා හිතන්නත් එපා. මම නැතත් අපි මේ අතරේ ලේකම්වරු කවුරු නැතත් එතන වෙන කෙනෙක් ඒවි ලෝකෙ ඉස්සරහට යනවා. හැබැයි මේ යම් ක්‍රියාවලියක් කරගෙන යනකොට ඒ දම්වැලේ පුරුක වැදගත් වෙනවා. ඒ පුරුක එහෙම නැත්තම් ඒක රිප්ලේස් වෙන මොනවා හරි ක්‍රමයක් ලෝකෙ විසින් හදා ගන්නවා. ඒ අපි වැදගත් තමයි. හැබැයි ඒ වැදගත්කම් පිළිබඳව අපිට තක්සේරුවක් ඇතුව වැඩ කරමු.
இதேவேளை சுகாதார அமைச்சர் பேச்சுவார்த்தைக்கு முன்வராது வைத்தியர்கள் மீது சேறு பூச முயல்வதால் எதிர்வரும் முதலாம் திகதிக்கு பின்னர் தொழிற்சங்க நடவடிக்கைகளை தீவிரப்படுத்த உள்ளதாக அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் அறிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
அஸ்வசும நலன்புரி திட்டத்தின் முதலாம் மற்றும் இரண்டாம் கட்டங்களின் கீழ் தகுதி பெற்றுள்ள பயனாளிகளுக்கான ஜனவரி மாத கொடுப்பனவுகளும் இரு கட்டங்களுக்குமான ஜனவரி மாத முதியோர் கொடுப்பனவுகளும் இன்று அவர்களின் வங்கிக் கணக்குகளில் வைப்பிலிடப்பட உள்ளன. அதன்படி அஸ்வசும முதலாம் கட்டத்தின் கீழ் பதினான்கு லட்சத்து பதினையாயிரத்து ஐநூற்று எண்பத்தி நான்கு பயனாளி குடும்பங்களுக்கு ஆயிரத்து நூற்றி இருபத்தி மூன்று கோடியே நாற்பத்தேழு லட்சத்து பதிமூவாயிரத்து எழுநூற்று ஐம்பது ரூபாய் நிதி அவர்களின் வங்கிக் கணக்குகளில் வைப்பிலிடப்பட உள்ளன. அத்துடன் அஸ்வசும முதலாம் கட்டத்தின் கீழான ஜனவரி மாத முதியோர் கொடுப்பனவாக ஆறு லட்சத்து பதினெட்டாயிரத்து நானூற்றி நாற்பது பயனாளிகளுக்கு முன்னூற்றி ஒன்பது கோடியே இருபத்தி இரண்டு லட்சம் ரூபாய் நிதி வைப்பிலிடப்பட உள்ளது. அதேபோன்று அஸ்வசும இரண்டாம் கட்டத்தின் ஜனவரி மாத கொடுப்பனவாக இரண்டு லட்சத்து நாற்பத்தெட்டாயிரத்து நானூற்றி ஐம்பத்தி நான்கு பயனாளி குடும்பங்களுக்கு இருநூற்று இருபத்தி மூன்று கோடியே ஐம்பத்தி ஒரு லட்சத்து முப்பத்தேழாயிரத்து ஐநூறு ரூபாய் வைப்பிலிடப்பட உள்ளது. மேலும் அஸ்வசும இரண்டாம் கட்டத்தின் கீழான ஜனவரி மாத முதியோர் கொடுப்பனவாக அறுபத்தி எட்டாயிரத்து நூற்றி எண்பத்தி மூன்று பயனாளிகளுக்கு முப்பத்தி நான்கு கோடியே ஒன்பது லட்சத்து பதினையாயிரம் ரூபாய் நிதி விநியோகிக்கப்பட்டு அவர்களின் அஸ்வசும கணக்குகளில் வைப்பிலிடப்பட உள்ளதாக நலன்புரி நன்மைகள் சபை தெரிவித்துள்ளது.
அம்பலாங்கொடை போலீஸ் பிரிவிற்குட்பட்ட சுனாமிவத்தை பிரதேசத்தில் உள்ள வீடொன்றில் இடம்பெற்ற களியாட்ட நிகழ்வின் போது மேற்கொள்ளப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் நபரொருவர் உயிரிழந்துள்ளதாக போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. நேற்று இரவு அம்பலாங்கொடை சுனாமிவத்தை பகுதியில் உள்ள வீடொன்றில் இடம்பெற்ற விருந்துபசார நிகழ்வின் போது அங்கு வந்த அடையாளம் தெரியாத இருவர் அங்கிருந்த நபரொருவர் மீது துப்பாக்கிச் சூடு நடத்தியுள்ளனர். துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகி பலத்த காயமடைந்த நபர் சிகிச்சைகளுக்காக பலப்பிட்டிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவர் கலப்பொட பிரதேசத்தைச் சேர்ந்த இருபத்தி எட்டு வயதுடையவர் என அடையாளம் காணப்பட்டுள்ளார். துப்பாக்கிச் சூட்டிற்கான காரணம் இதுவரை கண்டறியப்படவில்லை. இக்குற்றச் செயலுக்கு பிஸ்டல் வகையைச் சேர்ந்த துப்பாக்கி பயன்படுத்தப்பட்டிருக்கலாம் என போலீசார் சந்தேகிக்கின்றனர். சந்தேக நபர்களை கைது செய்வதற்கான மேலதிக விசாரணைகளை அம்பலாங்கொடை போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். இதேவேளை அங்குலானை பிரதேசத்தில் நேற்று மதியம் இருபத்தி நான்கு வயதுடைய பெண்ணொருவர் தாக்கப்பட்டு உயிரிழந்துள்ளார் என போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் சயுரபுர அடுக்குமாடி குடியிருப்பு வளாகத்தில் இடம்பெற்றுள்ளது. முதற்கட்ட விசாரணைகளின்படி திருமணத்திற்கு புறம்பான தொடர்பில் இருந்த நபருடன் ஏற்பட்ட தகராறு காரணமாக குறித்த பெண் மீது தாக்குதல் நடந்துள்ளதாக போலீசார் கூறியுள்ளனர். சந்தேக நபர் தலைமறைவாக உள்ளதால் அவரை போலீசார் தீவிரமாக தேடி வருகின்றனர். மேலதிக விசாரணைகளை அங்குலானை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
வெளிநாட்டு செய்திகள்.
விமான விபத்தில் சிக்கி இந்தியாவின் மகாராஷ்டிரா மாநில துணை முதல்வர் அஜித் பவார் உயிரிழந்துள்ளதாக உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இன்று காலை அவர் பயணித்த விமானம் பராமதி விமான நிலையத்தில் தரையிறங்க முற்பட்ட வேளையில் விபத்துக்குள்ளானது. விபத்தை தொடர்ந்து தீயணைப்பு படையினர் மற்றும் மீட்புக் குழுவினர் மேற்கொண்ட தீவிர மீட்பு நடவடிக்கைகளின் போதே அஜித் பவார் உட்பட விமானத்தில் பயணித்த நால்வரும் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளமை உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. துணை முதல்வர் அஜித் பவாரின் திடீர் மறைவு மகாராஷ்டிரா அரசியல் களத்தில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளதுடன் இந்திய பிரதமர் மற்றும் முக்கிய அரசியல் தலைவர்கள் தமது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்து வருகின்றனர்.
ஈரான் மீது எந்தவொரு இராணுவ தாக்குதலுக்கும் தங்களது வான்வெளி அல்லது நிலப்பரப்பை பயன்படுத்த அனுமதிக்க மாட்டோம் என்று சவுதி பட்டத்து இளவரசர் முகமது பின் சல்மான் ஈரானிடம் உறுதியளித்துள்ளார். ஈரானில் நாடு தழுவிய அரசாங்க எதிர்ப்பு போராட்டங்கள் மீது அங்குள்ள ஆட்சியாளர்கள் நடத்திய கொடூரமான ஒடுக்குமுறையை தொடர்ந்து அமெரிக்கா சமீப வாரங்களில் ஈரான் மீது தாக்குதல் நடத்தப்போவதாக அச்சுறுத்தியுள்ளது. சாத்தியமான ஒரு தாக்குதலுக்கு தயாராகும் வகையில் ஒரு விமானம் தாங்கி கப்பலையும் கூடுதல் போர்க்கப்பல்களையும் அந்த பகுதிக்கு அனுப்புமாறு அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் உத்தரவிட்டுள்ளார். இந்த நெருக்கடியான சூழலில் சவுதி அரேபியாவின் பட்டத்து இளவரசருக்கு ஈரான் ஜனாதிபதி மசூத் பெசஷ்கியன் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு விளக்கமளித்துள்ளார். அதில் ஈரானில் ஏற்பட்டுள்ள அண்மைய முன்னேற்றங்கள் குறித்தும் அணுசக்தி விவகாரங்கள் தொடர்பான பேச்சுவார்த்தைகளில் ஏற்பட்டுள்ள சமீபத்திய முன்னேற்றங்கள் குறித்தும் விளக்கியுள்ளார். ஈரானின் அணுசக்தி திட்டம் தொடர்பாக அமெரிக்காவும் ஈரானும் அவ்வப்போது பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட்டு வந்துள்ளது. ஈரான் முழுவதும் உள்ள மூன்று நிலத்தடி வசதிகள் மீது கடந்த கோடையில் நடத்தப்பட்ட இஸ்ரேலுக்கு ஆதரவான தாக்குதல்களின் போது அதை அழித்துவிட்டதாக அமெரிக்கா கூறுகிறது. இந்த நிலையில் தற்போது ஈரானின் இறையாண்மையை மதிப்பதில் சவுதி அரேபியாவின் நிலைப்பாட்டை பட்டத்து இளவரசர் தொலைபேசி உரையாடலின் போது வலியுறுத்தியுள்ளார். மேலும் ஈரானுக்கு எதிரான எந்தவொரு இராணுவ நடவடிக்கைகளுக்கும் அல்லது அதன் இலக்கு எதுவாக இருந்தாலும் எந்தவொரு தரப்பில் இருந்தும் மேற்கொள்ளப்படும் தாக்குதல்களுக்கும் தங்களது வான்வெளியையோ அல்லது நிலப்பரப்பையோ சவுதி அரேபியா பயன்படுத்த அனுமதிக்காது என்றும் பட்டத்து இளவரசர் முகமது பின் சல்மான் ஈரான் ஜனாதிபதியிடம் உறுதியளித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் ஜனவரி மாதம் வெனிசுவேலா ஜனாதிபதி நிக்கோலஸ் மெடியூரோ மீது நடத்தப்பட்ட தாக்குதலில் டிஸ்கம்போபுலேட்டர் என்ற ரகசிய ஆயுதத்தை அமெரிக்க படைகள் பயன்படுத்தியதாக கூறியுள்ளார். ட்ரம்பின் விளக்கத்தில், இந்த சாதனம் வெனிசுவேலாவின் பாதுகாப்பு அமைப்புகளை செயலிழக்க செய்ததாகவும் ரஷ்யா மற்றும் சீனாவில் தயாரிக்கப்பட்ட ராக்கெட்டுகள் எதுவும் வேலை செய்யவில்லை என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இந்த தாக்குதலில் மெடியூரோ மற்றும் அவரது மனைவி சிலியா புளோரஸ் கைது செய்யப்பட்டு அமெரிக்காவுக்கு கொண்டு செல்லப்பட்டனர். அவர்களுக்கு எதிராக போதைப் பொருள் கடத்தல் தொடர்பான குற்றச்சாட்டுகள் விதிக்கப்பட்டுள்ளன. இவ்வாறானதொரு பின்னணியில் அமெரிக்க அதிகாரிகள் ட்ரம்ப் கூறிய அந்த டிஸ்காம்போபியூலேட்டர் ஆயுதத்தின் தொழில்நுட்ப விவரங்களை உறுதிப்படுத்தவில்லை. சில ஊடகங்கள் இதை டிரெக்டர் எனர்ஜி அல்லது எலக்ட்ரானிக் வார்ஃபேர் வகை ஆயுதமாக இருக்கலாம் என கூறினாலும் பென்டகன் அதிகாரிகள் இந்த பெயரில் எந்த ஆயுதமும் அதிகாரப்பூர்வமாக இல்லை என தெரிவித்துள்ளதாகவும் சர்வதேச ஊடகங்கள் தகவல் பகிர்ந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இன்றைய நாணய மாற்று விகிதம்.